ஸ்டூடெண்ட்ஸ், அறிவின் திறவுகோல் என்ற பாடத்துக்கான புத்தக பயிற்சிகளை நாம் இப்போ பார்க்கலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், அறிவியல் அறிஞர் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். அறிவியல் கூட்டல் அறிஞர், அறிவு கூட்டல் அறிஞர், அறிவியல் கூட்டல் அறிஞர், அறவியல் கூட்டல் அறிஞர். அறிவியல் அறிஞர் அப்படிங்கிற சொல்ல நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா அறிவியல் கூட்டல் அறிஞர். அப்போ விடை அ, அறிவியல் கூட்டல் அறிஞர். செகண்ட் கொஷின், பேருண்மை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். பேர் கூட்டல் உண்மை, பெரிய கூட்டல் உண்மை, பேரு கூட்டல் உண்மை, பெருமை கூட்டல் உண்மை. பேருண்மை அப்படிங்கிற சொல்ல நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா பெருமை கூட்டல் உண்மை. அப்போ விடை ஈ, பெருமை கூட்டல் உண்மை. தேர்ட் கொஷின், பத்து கூட்டல் இரண்டு இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது டேஷ். பன்னிரெண்டு, பன்னெண்டு, பன்னிரண்டு, பன்னெண்டு. அப்போ பத்து கூட்டல் இரண்டு அப்படிங்கிற சொற்களை நம்ம எப்படி சேர்த்து எழுதலாம் அப்படின்னா பன்னிரண்டு. அப்போ விடை இ, பன்னிரண்டு. ஃபோர்த் கொஷின், வேகமாக இச்சொல்லுக்குரிய பொருள் டேஷ். மெதுவாக, விரைவாக, கவனமாக, மெலிதாக. விடை ஆ, விரைவாக. ஃபிஃப்த் கொஷின், மரப்பலகை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். மரப் கூட்டல் பலகை, மர கூட்டல் பலகை, மரம் கூட்டல் பலகை, மரப்பு கூட்டல் பலகை. மரப்பலகை அப்படிங்கிற சொல்ல நம்ம எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா மரம் கூட்டல் பலகை. அப்போ விடை இ, மரம் கூட்டல் பலகை. அடுத்தது, கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. நீராவி, இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா நீர் கூட்டல் ஆவி. அந்த ராவை நாம் பிரிக்கிறோம். இர் கூட்டல் ஆ ரா. அப்போ விடை நீர் கூட்டல் ஆவி. அடுத்தது புவி ஈர்ப்பு.
இதை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா புவி கூட்டல் ஈர்ப்பு. அந்த கொஷினில் வரக்கூடிய ஈ அப்படிங்கிற உயிர்மை எழுத்தை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக உயிரெழுத்தான ஈ போடுறோம். அப்போ விடை புவி கூட்டல் ஈர்ப்பு. அடுத்தது கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. சமையல் கூட்டல் அறை. இதை எப்படி சேர்த்து எழுதலாம் அப்படின்னா சமையல் அறை, அதாவது இல் கூட்டல் ஆ லா, அப்போ விடை சமையலறை. இதயம் கூட்டல் துடிப்பு. இதை எப்படி சேர்த்து எழுதலாம் அப்படின்னா இதய துடிப்பு. அதாவது இம்மை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக இத்து போட்டு எழுதுகிறோம். அப்போ விடை இதய துடிப்பு. அடுத்தது பொறுத்துக பாருங்க. First one Isaac Newton. Isaac Newton கண்டுபிடிச்சது புவியீர்ப்பு விசை. Second one Irene Laennec, stethoscope. Third one James Watt, நீராவி இயந்திரம். அடுத்தது வினா விடை. ஃபர்ஸ்ட் கொஷின், மனிதனின் சிந்தனையால் எது வளரத் தொடங்கியது? விடை மனிதனின் சிந்தனையால் அறிவியல் வளரத் தொடங்கியது. செகண்ட் கொஷின், ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டறிய எந்த நிகழ்ச்சி காரணமாக இருந்தது? விடை ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஐசக் நியூட்டன் சிறுவனாக இருந்தபோது தன் வீட்டு தோட்டத்திலுள்ள ஆப்பிள் மரத்தினடியில் உட்கார்ந்திருந்தார். செகண்ட் பாயிண்ட், அப்போது மரத்தில் இருந்த ஒரு பறவை சிறகடித்து பறந்து செல்ல திடீரென ஆப்பிள் ஒன்று மரத்திலிருந்து கீழே விழுந்தது. தேர்டு பாயிண்ட், இந்த ஆப்பிள் ஏன் மேலே வானத்தை நோக்கி போகாமல் கீழிறங்கி வந்து விழுகிறது என்று சிந்திக்கத் தொடங்கினார். ஃபோர்த்து பாயிண்ட், இதன் காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். இந்நிகழ்வே புவியீர்ப்பு விசையை கண்டறிய காரணமாக அமைந்தது. தேர்ட் கொஷின், ஸ்டெத்தஸ்கோப் கண்டுபிடிப்பதற்கு காரணமான நிகழ்வு எது? விடை ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பூங்கா ஒன்றில் சிறுவர்கள் சிலர் விளையாடிக் கொண்டிருந்தனர். அருகில் சிந்தனையுடன் அமர்ந்திருந்தார் மருத்துவர் இரேனே லென்னக். செகண்ட் பாயிண்ட், சிறுவன் ஒருவன் சீசா என்ற ஒரு வகை மரப்பலகையின் மீது ஒரு முனையில் குண்டூசியால் கீறிக் கொண்டிருந்தான்.
தேர்டு பாயிண்ட், பலகையின் மறுமுனையில் தன் காதை பொருத்தி எழும் ஒலியை கேட்டுக்கொண்டிருந்தான் மற்றொரு சிறுவன். ஃபோர்த்து பாயிண்ட், பலகையின் ஒரு முனையில் குண்டூசியால் மெதுவாக கீறும்போது எழுந்த ஒலி மறுமுனையில் மிக தெளிவாக கேட்டது. ஃபிஃப்த் பாயிண்ட், நோயாளியின் இதய துடிப்பை எவ்வாறு துல்லியமாக கேட்க முடியும் என்ற இரேனே லென்னக்கின் வினாவிற்கு சிறுவர்களின் செய்கையால் விடை கிடைத்தது. சிக்ஸ்த் பாயிண்ட், இந்நிகழ்வே ஸ்டெத்தஸ்கோப் கண்டுபிடிப்பதற்கு காரணமாக அமைந்தது. ஃபோர்த்து கொஷின், நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? விடை, நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் வாட் ஆவார். ஃபிஃப்த் கொஷின், அறிவியல் அறிஞர்களிடம் உற்று நோக்கும் திறன் உள்ளது என்பதை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. விடை, first point, Isaac Newton apple மரத்திலிருந்து விழுந்த ஆப்பிள் ஏன் மேலே நோக்கி செல்லாமல் கீழே விழுந்தது என்பதை உற்று நோக்கியதால் புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தார். செகண்ட் பாயிண்ட், இரேனே லென்னக் பூங்கா ஒன்றில் சிறுவர்கள் சீசா என்ற ஒரு வகை மரப்பலகையின் மீது குண்டூசியால் கீறி விளையாடுவதை உற்று நோக்கியதால் ஸ்டெத்தஸ்கோப் கருவியை கண்டறிந்தார். தேர்டு பாயிண்ட், ஜேம்ஸ் what நீராவியின் உந்துதல் காரணமாக கெட்டிலின் மூடி மேலெழும்பத் தொடங்கியதை உற்று நோக்கியதால் நீராவி என்ஜினையும் புகை வண்டியையும் கண்டறிந்தார். ஸ்டூடெண்ட்ஸ், புத்தக பயிற்சிகளையும் வினா விடைகளையும் நல்லா படிங்க. நன்றி.